ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, TNEB தரத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட். ஃபர்ஸ்ட் TNEBல வந்து பாத்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி தான் கவர்மெண்ட் சைட்ல இருந்து நிதித்துறையிலிருந்து TNEB சைடுக்கு 10,200 காலி பணியிடங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எப்ப வேணாலும் வந்து நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும் சொல்லிட்டு அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அதன் அப்டேட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே நம்மளுக்கு ரிலீஸ் ஆகாம இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு அப்டேட் வந்து பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து நம்மளுக்கு செய்தித்தாளின் அடிப்படையில வந்து ஒரு ஒரு அப்டேட் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. சோ இதுல வந்து ரொம்ப முக்கியமா பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு TNEB ஆபீஸ் நியூவா ஓபன் பண்ணாங்கன்னா அதுல எவ்வளவு பேர் வந்து வேலை பார்க்கணும், அதுல எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து தேவைப்படும், அதே மாதிரி ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுடைய TNEB ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து தேவைப்படுது, எவ்வளவு பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த TNEBக்கு புதிய மின் நிலையங்களுக்கும் சரி ஓல்டு மின் நிலையங்களுக்கும் சரி எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் தேவைப்படுது, எவ்வளவு பேர் வந்து ஒர்க் பண்றாங்க, எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் நிரப்பப்படாம இருக்கிறதுனால புதிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா பறி போயிட்டு இருக்குது. சோ அதோட ஃபுல் அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ல டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் TNEB படிச்சிட்டு இருக்க நண்பர்களும் நண்பிகளுக்கும் எல்லாத்துக்கும் உங்களுக்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். அதுல முக்கியமா சொல்ல போனா assessor, JA and assistant engineer posting, இந்த 3 போஸ்டிங் தனித்தனி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். TNEBக்கு வந்து பாத்தீங்கன்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாட வாரியாக, அதாவது Tamil, maths, science, social science, current affairs, 6th to 12th வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய முக்கிய அப்டேட் கேள்விகளை வந்து நாங்க வந்து கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆபீஸ் துறையா இருக்கட்டும், அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், அதே மாதிரி SSC exam இருக்கட்டும், இதுக்கு எல்லா மெட்டீரியலும் நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் காமனா வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட், அதாவது மேத்ஸ். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து நாங்க ஒரு புக்கே நாங்க ரெடி பண்ணி உங்களுக்கான சஜஸ்ட் பண்ணிருக்கோம். இப்போ நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம லேட் பண்ணாம அந்த ஒரு புதிய அப்டேட்டை ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்குவோம். நண்பர்களே, TNEBல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குது, அதுல எவ்வளவு பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு புதிய ஆபீஸ் வந்து ஓபன் பண்ணா எத்தனை பேர் வந்து வேலை செய்யணும் அந்த ஆபீஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம். சோ இந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜனவரி 15ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மின்வாரியத்தில் தொடரும் பணி நிரவல் பறிபோகும் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. சோ ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா புதிய மின் நிலையங்களுக்கும் வந்து வேலை பாக்குறாங்க. ஷிப்ட் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வேலை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா புதிய பணியிடங்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்குது. சோ அது பணியிடம் வந்து நிரப்பாம இருக்கறனால வேலைவாய்ப்பு இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா பறிபோய் கொண்டு இருக்கிறது தான் அவங்க வந்து மொத்தமா சொல்ல வர்றதே வந்து இந்த வீடியோவை நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்னலாம் இதுல வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ தமிழகத்தில் மின்வாரியத்தில் வந்து பாத்தீங்கன்னா புதிய மின்நிலையை வந்து ஓபன் பண்றாங்க. பட் புதிய பணியிடங்களை வந்து நிரப்பாம வச்சிருக்காங்க. பழைய மின் பொறியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அலுவலகத்துல வேலை செய்யறதுனால அந்த புதிய பணியில் நிரப்பப்படாம இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா இளைஞருக்கான வேலைவாய்ப்பு வந்து பறிபோய் கொண்டே இருக்குது, அதுக்கான அபாயம் ஏற்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப கரண்ட் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா 60,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 60,000 காலி பணியிடங்கள் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதிய மின் நிலையங்களும் ஓபன் பண்றாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டும் ஆயிட்டு இருக்காங்க. அதனால இதனுடைய புதிய பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, புதிய துணை மின் நிலையங்கள் துவங்கப்பட்டாலும் புதிய பணியிடங்கள் அறிவிக்காமல் வேறு இடங்களிலிருந்து பணி நிரவல் நிரப்பப்படுகின்றன. முக்கியமா சொல்லப்போனா இந்த விருதுர் கோட்டூர்ல வந்து பாத்தீங்கன்னா 765 kV புதிய மின் நிலையம் வந்து திறக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த திறக்கப்பட்டாங்கன்னா ஒரு புதிய ஆபீஸ் வந்துச்சுன்னா அதுல எத்தனை பேர் வேலை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு செயற்பொறியாளர் வந்து வேலை செய்யணும், 5 உதவி பொறியாளர் வந்து வேலை செய்யணும், 5 இணை பொறியாளர்கள் வந்து வேலை செய்யணும், ஒரு போர்மேன் வந்து லைன் இருக்கணும், இன்ஸ்பெக்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா 4 பேர் இருக்கணும், தொழில்நுட்ப உதவியாளர் வந்து 8 பேர் இருக்கணும், கள உதவியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா 8 பேர் இருக்கணும். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 32 பணிகள் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஆபீஸ் வந்து நியூ ஓபன் பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து 32 பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு ஓபன் ஸ்டேட்மெண்டாவே வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இதில் ஒருவர் கூட வந்து பாத்தீங்கன்னா புதிய நியமிக்கப்படாம இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நியர்பை இருக்கிற ஆபீஸ்ல இருக்கிறவங்களே வந்து இதுக்கும் வந்து வேலை பாக்குறாங்க, அந்த ஆபீஸ்க்கு வேலை பாக்குறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பணி சுமையும் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குது. பட் ஆனா வந்து இந்த புதிய காலி பணியிடங்கள் நிரப்பப்படாம இருக்கிறனால இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா பறிபோய் கொண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்துதான் அவங்க கொடுத்திருக்கிற மெயின் ஸ்டேட்மெண்ட்டே இது. பட் இதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்னன்னு பாத்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை காரணத்தினால்தான் நாங்க வந்து வேகன்சிஸ் லிஸ்டே வந்து நிரப்பப்படாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி 10,200 காலி பணியிடங்கள் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது நிதித்துறையில இருந்தே வந்து கன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த 10,200 காலி பணியிடங்கள் வரும் நம்ம நம்புவோம். அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ நிறைய பேருக்கான வேலைவாய்ப்பு வந்து பறி போயிட்டு இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு புதிய TNEB ஆபீஸ் ஓபன் பண்ணாங்கன்னா எவ்வளவு பேர் வந்து அதுல வேலை பார்க்கணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இதே மாதிரி அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஷேர் பண்ணுங்க. சோ அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கிட்டுச்சுன்னா அவங்களே ஈஸியா வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு முக்கிய அப்டேட்டா இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.